தானியேல் அதிகாரம் 12 வசனம் 12. காத்திருந்து சேருகிறவன் பாக்கியவான். காத்திருப்பு அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு ஆவியானவர் இன்னைக்கு நம்மளோடு பேசுவாராக. காத்திருப்பு அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த காத்திருப்புக்கு பின்பாக நமக்கு கிடைக்க போகிற ஆசிர்வாதம் என்பது அது நம்மளால் எண்ண முடியாத, நம்ம அறிவுக்கே எட்டாத ஒன்றாக தான் இருக்கும். அநேகருக்கு காத்திருக்கணும் அப்படின்னாலே பிடிக்காது. எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக நடந்துடணும், உடனே நடந்துடணும், இன்னைக்கே நடந்துடணும், இப்போவே நடந்துடணும், அப்படி தான் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, காத்திருந்து சேருகிறவன் பாக்கியவான். நம்ம காத்திருந்து ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளும்போது அதில் மேன்மையான ஆசிர்வாதங்கள் இருக்கிறது. ஸோ ஒரு காத்திருப்பின் பீரியடில் நீங்கள் இப்போ இருப்பீங்க அப்படின்னா, பல நாட்களாக நான் காத்துட்ருக்கிறேன், பல மாதங்கள் பல வருஷங்களே ஆயிடுச்சு சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா, ஒன்றே ஒன்று நான் உங்களுக்கு சொல்லுவேன், எல்லாருக்கும் நடந்ததை காட்டிலும் மேன்மையான, அதிசயமான, ஆச்சரியமான, கிரகிக்க கூடாத, நீங்கள் நினைக்காத பெரிய காரியத்தை ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிறாங்க. அதனால தான் இந்த காத்திருப்பின் பீரியட். சோர்ந்து போகாதீங்க. ஒரு வேளை நீங்கள் சோர்ந்து போய் இருப்பீங்கன்னா ஏசப்பா உங்களோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இல்லை, இன்னும் கொஞ்ச நாட்கள் வெயிட் பண்ணு, உனக்காக நான் ஒன்றை சூப்பராக பர்ஃபெக்டான ஒன்றை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏற்ற நேரத்தில் நானே அதை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். சோர்ந்து மட்டும் போகாத மகளே, சோர்ந்து போகாத மகனேன்னு ஏசப்பா உங்களோடு பேசுகிறாங்க. யார்கிட்டையும் என்னை விட்டு கொடுத்துறாதேன்னு ஏசப்பா கேட்குறாங்க. நம்ம லைஃப்பில் கொஞ்சம் திரும்பி பார்த்தோன்னா அநேக விஷயங்கள் ஏசப்பாவுக்கு பிரியம் இல்லாததை, ஏசப்பாவோட சித்தத்தை நம்ம அறியாமல் நம்மளுடைய சுயமாக செய்தது தான் ஜாஸ்தி. அதனால் இவ்வளோ நாள் ஓகே, இதுக்கப்புறம் ஏசப்பா உம்மை பிரியப்படுத்துகிற மகளாக, உமக்கு பிரியமான ஒரு பிள்ளையாக, நீங்கள் சொல்கிறத மட்டுமே செய்கிற ஒரு பிள்ளையாக, நான் விரும்புகிறத உடனே உடனே பெற்றுக்கொள்ளணும்னு இல்லாமல் காத்திருந்து பெற்றுக்கொள்கிற ஒரு கிருபையை காத்திருக்க கர்த்தர் எனக்கு கிருபை தாங்கப்பான்னு கேளுங்க. அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்து நடத்துவாராக. சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே தேற்றப்படுவதாக. கர்த்தர் உங்களுக்குன்னு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கான டைமில், உங்கள் சீசனில் உங்களிடத்துல வந்து சேரும். நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீங்க.
அநேகருக்கு ஆசிர்வாதமாக இருப்பீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.